அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். முதலில் இந்த நூலை வெளியிடுவதற்கு எங்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் அளித்த எங்களுடைய அன்பு அண்ணன் பாண்டியராஜ் அவர்களுக்கு முதற்கண் நன்றியை தான் சொல்லணும். ஏன்னா இந்த நூல் வந்து 2021ல தமிழ் வளர்ச்சித்துறைய பரிசு பெற்று நாங்க வந்து அச்சிட்டு அவங்களுக்கு கொடுத்தோம். அதுக்கப்புறம் எல்லா நூலகங்களுக்கும் வந்துருச்சு. ஆனா புத்தக வெளியீட்டு விழா அப்படிங்கிறது ஒண்ணு வைக்கவே இல்லை, அப்படியே விட்டுட்டோம். இப்போ எங்கள் Anthakakavi Peravai தொடக்க விழா வைக்கலாம்னு சொல்லும் போது இந்த நூலை பத்தி சொன்னார் அண்ணன். அதுக்கப்புறம் வெளியீட்டு விழா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னபோது யாருக்கிட்ட கொடுத்து இதை படிச்சு வெளியீடு செய்யலாம் அப்படின்னும் போது, அண்ணா எங்களுக்கு யாருமே தெரியாது, நீங்களே பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டேன். நான் எழுதுனதை விட ஐயா ரொம்ப சிறப்பா இந்த நூலை வந்து அறிமுகப்படுத்தினாரு. அவருக்கு முதற்கண் நன்றியை ஃபர்ஸ்ட் தெரிவிச்சுக்கிறேன். அடுத்ததா இந்த நூல் வந்து எப்படி வெளி வந்தது அப்படின்னா, எங்களுக்காக ஆய்வுக்கட்டுரை எழுதணும் அப்படிங்கறதெல்லாம் ஒரு நோக்கமே இல்லை. முனைவர் பட்டம் பயிலும் போது அப்ப என்ன சொன்னாங்கன்னா, வேலைக்கு போகணும்னா நீங்க வந்துட்டு கருத்தரங்கு அட்டன் பண்ணியிருக்கணும், கட்டுரை எழுதியிருக்கணும், 40 கட்டுரை எழுதியிருக்கணும், 50 கட்டுரை எழுதியிருக்கணும் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ சொல்லும் போது எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, நீங்க தேசிய கருத்தரங்கு எழுதுறதை விட பன்னாட்டு கருத்தரங்கு எழுதுறதா ரொம்ப நல்லது அப்படின்னு நிறைய சொன்னாங்க. எல்லாரும் கொடுத்த ஆக்கத்திலையும் பேரிலையும் ஊக்கத்தின் பேரிலையும் இந்த கட்டுரை வந்து எழுதப்பட்டது. இந்த கட்டுரை இங்க படிக்கிறது இதான் முதன்முறை. ஆனா எல்லா கட்டுரையுமே எல்லா கல்லூரிகளிலுமே பெரும்பாலும் நாங்க பார்வையற்றவர்களாக இருந்தாலும் கூட நேர்ல போய் தான் படிக்கிறதா வழக்கமா இருந்தது. அப்ப எல்லாரும் உடைய பாராட்டுகளை பெற்றோம். அது எனக்கு பெரிய மனநிறைவு. எங்க கணவரை விட எனக்கு ரொம்ப மனநிறைவு. ஏன்னா எனக்கு ஆர்வம் வந்து படிக்கணும் எழுதணும் அப்படிங்கிறது எனக்கு ஆர்வம். அதுல எனக்கு வெளியில போய் படிக்கணும், மத்தவங்க நம்மளை பாராட்டணும், கண்ணு தெரியலனாலும் இவங்க நல்லா பண்றாங்க அப்படின்னு எனக்கு சொல்லணும் அப்படிங்கிறது அது என்னோட இயல்பா இருந்துருச்சு. அதனால நான் பெரும்பாலும் எல்லா கல்லூரிகளுக்கும் நேர்ல போறது வழக்கம். முனைவர் பட்டம் 21ல முடிஞ்சது. அதுக்கப்புறம் அந்த எழுத்து பயிற்சி அப்படிங்கிறது ஒண்ணு இல்லாம போயிடுச்சு. என்ன பொதுவா பார்வையற்றவங்க அப்படின்னா அது சென்னையில இருந்தா நிறைய படிக்க முடியும், நிறைய எழுத முடியும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இப்ப அங்க விழுப்புரமோ இல்ல மத்த இடம், இப்ப நாங்க விழுப்புரம் வந்துட்டோம், இதுக்கப்புறம் படிக்கவே முடியல. புத்தகம் நிறைய வச்சிருக்கோம், ஆனா படிக்க முடியல, எழுத முடியல. அதுக்கப்புறம் ஐயா சொன்னாரு ஐயனாரை பத்தி. அது வந்து என்னன்னா, என்னுடைய முதல் PhD பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போதே உலகாயுதம் பத்தி பண்றதுக்கு தான் முருகேசன் ஐயா தான் அந்த டாபிக் கொடுத்தாரு. அப்போ அந்த தலைப்பு சங்க இலக்கியத்தில் உலக ஆயுதம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருஷத்துக்கு மேலான அதுக்கான தரவுகள் எல்லாத்தையுமே தேடி நெடுஞ்செழியன் ஐயா புத்தகங்கள்லாம் வாங்கி நிறைய முயற்சி பண்ணேன். ஆனா நமக்கு வாசிக்க கூடியவங்க எல்லாருமே பிராமின்ஸ் அப்படிங்கிற அடிப்படையில நம்மளுக்கு படிச்சே காட்டுறதுக்கு முன் வரல. ஏன்னா நமக்கு பெரும்பாலும் வாசிப்பகம் தான். நம்மளுக்கு ரெண்டு கண்ணு அப்படின்னா நம்மளுக்கு பல வாசிப்பகங்கள் தான் கண்ணா இருந்தது. அப்போ வாசிப்பகங்கள் போகும்போது அவங்க இருக்கிறவங்க யாரும் இதையும் கொண்டு வந்த வேற புத்தகம் வச்சில்ல அப்படின்னு கேட்டாங்க. உனக்கு வேற வேலையே, ஒரு வாசிப்பகத்துல அம்மா உனக்கு இது படிக்கிறதுக்கு வேற வேலையே இல்லையாம்மா, நீ கண்ணு தெரிஞ்சிருந்தா ஆடு மாடு மேய்க்கலாம் அப்படின்னு ஒரு வாசிப்பாளர் எனக்கு கேட்டிருக்காங்க. அது எனக்கு வந்து பெரிய தாக்கத்தை உருவாக்கிச்சு. அதுக்கப்புறம் அந்த டாபிக்கை விட்டுட்டு நான் அதுக்கப்புறம் இன்றைய உழவு தொழில் சிக்கல்களுக்கு செவ்விலக்கிய வழி தீர்வு அப்படின்னு 2 வருஷத்துக்கு அப்புறம் டாபிக் மாத்திட்டேன். அந்த முருகேசையா போட்ட வித்துல தான் இது ஏதாவது ஒரு கட்டுரையாவது எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது ஒரு கல்லூரியில சங்க இலக்கியத்தில் இறை வழிபாடு அப்படிங்கிற மாதிரி கொடுத்தாங்க. அதனால அந்த டாபிக் எடுத்தேன். அதுவும் அவங்க வந்து நான் ஒரு 10 பக்கத்துக்கு எழுதினேன். அப்ப எழுதும் போது அவங்க வந்து நீங்க 5 பக்கம் தான் கொடுக்கணும்னு சொன்னதுனால அதை சுருக்கிட்டேன். எதிர்காலத்துல கண்டிப்பா ஐயாவோடைய ஆசையை வந்து நான் நிறைவேத்துறேன். இன்னொன்னு கேட்டிருந்தார் ஐயா, இந்த நூலகம் நூல் எப்படி உருவாக்கப்பட்டது அப்படின்னு. எனக்கு அதிகமா கணினி பயிற்சி கிடையாது, கணினி வச்சு படிக்க மாட்டேன். இன்னொன்னு எனக்கு நேர்ல ஆள் படிச்சாதான் எனக்கு ரொம்ப வசதியா இருக்கும். நான் இந்த அளவுக்கு 2 புத்தகம் போட்டிருக்கேன். 2 புத்தகமும் தமிழ் வளர்ச்சித்துறை தான் பரிசு கொடுத்தது. அந்த தமிழ் வளர்ச்சி கொடுத்த பைசாவில தான் அந்த புத்தகம் போட்டிருக்கேன். என்ன ஊக்குவிச்சது தமிழ் வளர்ச்சித்துறை. இது எழுதுறதுக்கு எனக்கு பெரும் உதவியா இன்று வரைக்கும் இருக்கக்கூடிய வாசிப்பாளர்கள். அதுல குறிப்பா மைதிலி அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில இருக்காங்க, மைதிலி ஸ்ரீதர். 2 பேருமே அவங்க வந்து அவங்க வீட்டுல ஒரு ரூம் முழுக்க எங்களுடைய புத்தகம் தான் இருக்கும். எல்லா புத்தகத்தையும் கொண்டு போய் போட்டுருவோம். டெய்லி 9 மணிக்கு போயிட்டு 5 மணிக்கு தான் அவங்க வீட்டுல இருந்து கிளம்புவோம். அவங்க தான் படிப்பாங்க. இந்த புத்தகம் படிங்க, இந்த பேஜில் படிங்க, என்ன சொல்றோமோ அத்தனையும் அயராது உழைக்கக்கூடிய 2 பேருமே எங்களுக்காக படிச்சவங்களும் அவங்கதான், டைப் பண்ணி கொடுத்ததும் அவங்க தான். ஏன்னா எல்லாருக்கும் இந்த வாய்ப்பு கிடைச்சிருமா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். இன்ன வரைக்கும் எனக்கு வந்து அண்ணன் கத்துக்குமா கத்துக்குமான்னு சொல்லிட்டே இருக்காரு பாண்டியராஜ் அண்ணன். நான் கத்துக்கவே இல்லை. ஆனாலும் எனக்கு அவங்க உழைச்ச உழைப்புல இன்னைக்கு நான் ஒரு பேரை சம்பாரிச்சிருக்கேன் அப்படின்னு தான் சொல்லிக்கணும். அந்த அளவுக்கு எங்க 2 பேருக்கும் படிச்சு காட்டுவாங்க. 2 பேருமே குறிப்பெடுப்போம். காலையில போயிட்டா சாயந்தரம் தான் வருவோம். டெய்லி போவோம். அங்க வந்து ஒரு ஆபீஸ் மாதிரி எங்களுக்கு வச்சுக்கிட்டு நாங்க மண் போயிட்டு வந்துட்டு இருந்தோம். படிச்சு காமிச்சாங்க. இப்போ நாங்க அங்கிருந்து வந்ததுக்கு அப்புறம் ஒன்றும் பண்ண முடியல. ஆனா பெரிய சவால்.
சனி ஞாயிறானா வாசிப்பகத்துக்கு போயிடுறது, மற்ற நாள்ல அவங்க வீட்டுக்கு போயிடுவோம். கல்லூரிக்கு போயிட்டு திரும்ப மயிலாப்பூருக்கு போயிடுவோம். இப்படிதான் சென்னையில இருந்தது வரைக்கும் 2016ல இருந்து 2021 வரைக்கும் இப்படிதான் இருந்தது. இதுக்கு முன்னாடி 2014ல நான் 2013-14 MA பண்ணும்போது கார் 40 எடுத்துரைக்கும் பூக்கள் அப்படின்னு முதல் கட்டுரை, ரெண்டாவதா எழுதுனதுதான் வானொலி பயன்பாடு. இதுக்கு ரெண்டுக்கும் எனக்கு வித்திட்டது ஆசிரியர் அப்படின்றது பேராசிரியர் வாணி அறிவாளன், சென்னை பல்கலைக்கழகத்துல. எனக்கு எழுத்து பயிற்சி வச்சலா நீ நல்லா எழுதுவ, எழுது, இது மாதிரி இங்க கூடு அப்படிலாம் அவங்க ஒரு போட்ட அந்த விதை தான். இல்லைன்னா எனக்கும் தெரிஞ்சிருக்காது. ஏதோ படிச்சோம் வேலைக்கு போனோம் அப்படின்னு இருந்திருப்பனோ என்னவோ தெரியல. அவங்கதான் எனக்குள்ள இருக்கிற திறமைய வெளியே கொண்டு வந்தாங்க. நீ படி படி எழுது எழுதுன்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடியே எம்ஃபில் படிக்கும் போதே நீ நல்லா எழுதுற வச்சலா, நீ இப்படி எழுது எழுது அப்படிலாம் சொல்றதுக்கும் அந்த MA தான், அந்த ரெண்டு கட்டுரை தான் அவங்களுக்கு வந்து எனக்கு ஆதாரமா இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு 45 கட்டுரைக்கு மேல எழுதிட்டேன். 45 கட்டுரையில பொதுவா தமிழ் இலக்கியம், சங்க இலக்கியம் தொட்டு இக்கால இலக்கியம் வரைக்கும் இருக்கிறத தொகுத்து ஒன்னா, இதுவும் தமிழ் வளர்ச்சி துறைக்கு தான் அப்ளை பண்ணாங்க. பரிசு கிடைச்சிருச்சு ரெண்டு புத்தகம் ரெண்டுமே. இப்போ மூணாவதா ஒண்ணு தமிழ் வளர்ச்சி துறைக்கு அப்ளை பண்ணோம். ஆனா அங்க வந்துட்டு நீங்க இப்ப இதுக்கு வாங்கிட்டீங்க அதனால கிடைக்காதுன்னு சொன்னதுனால திரும்பவும் அது கூடிய விரைவில் தமிழ் வனம் 3ஆம் பகுதி வரும்பொழுது அதுவும் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கிறேன். அதுக்கப்புறம் ஐயா சொன்னாங்க ஒரு நூல் எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு நிறைய ஆசை. நான் வந்துட்டு இந்த ஐயனார் பத்தி யோசிக்கிறதுக்கு முன்னாடி ஐயர் அப்புறம் வந்து ஐயங்கார் அப்படிங்கிற சொல் எங்க இருந்து வந்தது அப்படின்னு சங்க இலக்கியத்திலிருந்து அற இலக்கியம் வரைக்கும் நான் தேடி ஒரு போட்டு வச்சிருந்தேன் முனைவர் பட்டம் பண்ணும்போது. ஆனா நான் இங்க எங்கேயும் வீடு ஷிஃப்ட் பண்ணும்போது எங்கேயோ மிஸ் ஆயிடுச்சு. திரும்பவும் அந்த பணியை தொடரணும்னு ரொம்ப ஆசை. இங்க வாசிப்பாளர் தான் ரொம்ப கம்மியா இருக்கு. என்ன பண்றதுன்னு தெரியல. எனக்கு நிறைய படிக்கணும், நிறைய எழுதணும், என்னுடைய சொத்தே நிறைய படிக்கணும். அது மட்டும்தான் எனக்கு இருக்கிற தீராத ஒரு ஆசையா இருக்கு. எனக்கு கணினி யூஸ் பண்ண தெரியல. அதுக்கப்புறம் செல்லு அதிகமா யூஸ் பண்ணாலும் காது வலிக்குது. ஒரு என்ன சொல்றது, ரொம்ப நேரம் கேட்க முடியல அப்படின்னு நான் ரொம்ப படிக்கிறதும் ரொம்ப குறைவாயிடுச்சு. அதுக்கப்புறம் அவர் என்ன கேட்டாரு சொல்றதுக்கு, ஆக மொத்தம் நம்ம எழுதணும் அப்படின்னா வாசிப்பாளர் தாங்க சார் தேவையா இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த புத்தகம் தமிழ் வளர்ச்சி துறைக்கு அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நெறிய ஒரு வழிகாட்டிய எனக்கு செஞ்சது ராமன் அப்படின்னு சொல்லக்கூடிய எனக்கு ஒரு அண்ணன் தம்பி, நல்ல ஒரு தோழர் இருந்துதான் அவர் எனக்கு பண்ணாரு. அவர் மட்டும் எனக்கு இந்த வழிகாட்டுதல் இல்லைன்னா கண்டிப்பா நான் புத்தகமா போட்டிருக்க மாட்டேன். எங்கேயோ ஒரு மூலையில தான் அதுவும் இருந்திருக்கும். அவர் தான் என்னை வந்துட்டு நீ இது மாதிரி அப்ளை பண்ணு, இதை எழுது, எனக்கு எழுத்து பிழை பார்த்ததெல்லாம் அவர் தான். அதுக்கப்புறம் ஐயா சொன்னாரு கார்த்தின்னு சொல்லிட்டு, அவருக்கு வந்துட்டு டெல்லியில இருக்காரு. அவரு நான் MA படிக்கிற காலகட்டங்கள்ல நான் JRF வாங்குறதுக்கு முதல் படி அவரு நிறைய வாசிச்சு காமிப்பாரு. அவர் வேலையை அவர் படிச்சுட்டு வந்துட்டு சாயந்தரம் 4 மணிக்கு வந்தாருன்னா 8 மணி வரைக்கும் அந்த மெரினா பீச்சில் உட்கார வச்சு படிச்சு காட்டினாரு. இது மாதிரி நிறைய வாசிப்பாளர்கள். நான் அதுக்கப்புறம் புவனேஸ்வரின்னு ஒருத்தவங்களை சொல்லியிருப்பேன். அவங்கதான் எனக்கு வந்துட்டு நான் பிஏல இருந்து இது வரைக்கும் எனக்கு பண்றது. அதுக்கப்புறம் மைதிலி ஸ்ரீதரன் சொல்லியிருப்பேன், ஜெயஸ்ரீ சொல்லியிருப்பேன், வாணிதாசன் வாணின்னு சொல்லியிருப்பேன். இவங்க எல்லார காட்டிலும் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க என்னுடைய வாழ்க்கைக்கு முக்கிய படிக்கட்டுக்களா. அவங்கெல்லாம் ஏத்தி விட்ட ஒரு ஏணியில தான் இன்றைக்கு நான் நிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நூலை என்னை விட மிக சிறப்பா அறிமுகம் செய்த ஐயா அவர்களுக்கும் நன்றி. அடுத்ததா அந்த நூலை வெளியிடுவதற்கு எங்களுக்கு ஒரு என்ன சொல்றது இடம் அமைத்து கொடுத்த Anthakakavi Peravai அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.